jothisripeedam & srisiddhaallaya வின் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகத்தின் மாயவலை. இதில் நினைவுலையும் நிஜத்துலையும் சில ஆணோ பெண்ணோ அவங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது காதல்லையும் விழுந்துடுறாங்க, காமத்துக்கும் ஆட்படுறாங்க, அந்த காம சுகத்தையும் அனுபவிக்கிறாங்க. இது எப்படி நடக்குது? மாந்திரிகத்தின் மாயவலையாலையா அல்லது இயற்கையாலையா? இயற்கையிலேயே அந்த மாதிரி குணங்கள் வந்து மனிதர்களுக்கு உண்டா, அல்லது இது மாந்திரிகத்தின் மாயவலை மூலமாக தான் நடக்குதா அப்படின்றத பற்றி தான் இந்த கண்டென்ட்டு. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் பதிவிட்டிருந்தேன். ஒரு கார் வாங்குறதுக்காக போன பெண்மணி, அந்த கார் வாங்குகிற கம்பெனி ஓனர், அதாவது அந்த காரை விற்கக்கூடிய கடை ஓனர் மேலேயே ஆசைப்பட்டு ஒரு நிமிஷத்தில் அவங்க மேலே காதல் வயப்பட்டு அதனால் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய கணவனையும் இழக்கக்கூடிய அளவுக்கு மாறினாங்க. அப்படி இருந்தவங்களை நாம் எப்படி மீட்டுன்றதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போது அதே போல் சில உண்மை சம்பவங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு இளம் வயது பெண் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தா நல்லா படித்தவங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய புருஷன் இறந்து சில வருஷம் ஆச்சுங்க, நான் டாக்டருக்கு படிச்சிருக்கேன், இப்போ ஒரு மருத்துவமனையில் டாக்டராக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் அதை நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஏன்னா இவங்க டாக்டருக்கு படித்தவங்க ஏன் மாந்திரிகத்தை நம்பி வந்திருக்காங்க அப்படின்ற கண்ணோட்டத்தில் நான் பார்த்தேன். ஏன்னா இவங்க என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே ஆவியோட பேசக்கூடிய பிரபலமான ஒரு நபரை போய் சந்திச்சுட்டு தான் என்கிட்ட வந்திருக்காங்க. அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, தான் சந்தித்த ஒரு நபர் அவர் மேலே தன்னுடைய கணவருடைய ஆவி இறங்கினதாகவும், அந்த ஆவியால் தான் அவர் வந்து ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதாகவும், அந்த ஆவி தான் அவரை வந்து இவங்க மேலே காதல் பட வச்சதாகவும், இவங்கக்கிட்ட வந்து அவர் காமத்தோடு வந்து டெய்லி குடும்பம் நடத்துகிறதாகவும் இவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அம்மா, நீங்கள் போன அந்த ஆவியோட பேசும் நபர் என்னம்மா சொன்னாருன்னு. ஐயா, அவர் சொன்னதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைங்க, அதனால தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, நீங்கள் எப்போ போனீங்க, யாரை சந்திச்சிங்க, அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமான்னு கேட்டேன். சொல்கிறேன், ஏன் நான் முதல்ல படிச்சுக்கிட்டு கடைசி வருஷம் படிச்சுட்டு இருக்கும்போது தான் டாக்டருக்கு என்னுடைய கணவர் இறந்துட்டார். அவர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாருங்கய்யா. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் ஓவராகி போச்சு. எங்கள் வீட்டுக்காரர் நான் வந்து படிக்கும் பொழுது அவர் லோன் போட்டு வீடு வாங்கியிருந்தார். இப்போ எனக்கு வந்து 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை வளர்க்குறதுக்காக நான் மேற்கொண்டு என்னுடைய வீட்டு கடன் அடைக்கிறதுக்காகவும் வேலை வேணுன்றதுனால படிப்பை முடித்த கையோட ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் நடத்திக்கிட்டு இருந்தவங்க கிட்ட போய் வேலை கேட்டேன். அப்போ அந்த ஓனர் என்னை பார்த்துட்டு கண்ணடிச்சாருங்க. எடுத்த உடனே அவர் அப்படி பண்ணுவாருன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இது எனக்கு தப்பான இடமா படுதுன்றதுனால எனக்கு ஒரே மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. இவர்கிட்ட வேலைக்கு வரவேணான்ற முடிவெடுத்து நான் அவருடைய ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு போக வேணான்னு முடிவெடுத்து அங்கே போகாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் இப்போது டாக்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் கூட நான் அந்த வேலைக்கு போகாததுனால அடுத்த நாள் எனக்கு தொடர்பு கொண்டு ஏன் வேலைக்கு வரலை நீங்கன்னு கேட்டார். இல்லைங்க, நான் வேறு இடத்துல ஜாயின் பண்ணிட்டேன்னு சொன்னேன். அதோடு அவர் என்னை விடலை. தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு I love you, நீ தான் என் மனைவி அப்படின்ற மாதிரிலாம் வாட்ஸ்அப் பண்ணிகிட்டு இருந்தார். இது அவர் தானு நான் தெரிஞ்சுக்க ஃபோன் பண்ணி அவரை திட்டிவிட்டேன். ஆனால் நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. ஆனால் அவருடைய நம்பரில் இருந்து தான் எனக்கு கால் வந்திருக்கு. அவரை தேடி தேடி போக சொல்லி என் மனசு சொல்லிகிட்டே இருந்தது. அப்போ நான் என்னுடைய கணவர் தான் ஒரு வேளை அவருடைய மனசுக்குள்ளே வந்து என்னை இந்த மாதிரிலாம் செய்ய சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. இது எனக்கு பெரிய ஒரு வழியாகவும் மாறிடுச்சுங்கய்யா. அதை அப்படியே யோசிச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அவர் வந்து என் பக்கத்தில் படுத்திருக்கா மாதிரியும் என் கூட இருக்கா மாதிரியும் எனக்கு தோண ஆரம்பிச்சுது. சரி, இதெல்லாம் சும்மா ஒரு பிரம்மையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். நிஜத்துக்கே சொல்லணும்னா அவர் நேரடியாக என் வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து என்கிட்ட உட்காந்து பேசுகிறதும் நானும் அவர் உட்காந்து பேசுகிறதும் மணிக்கணக்கு இல்லைங்க, நாள் கணக்கு கூட ஆயிருக்கு. இதெல்லாம் என்னால் நல்லா உணர முடிச்சுது. ஆனால் நான் அவருக்கு ஃபோன் போட்டு ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்றீங்க, நேற்று நான் வந்துட்டு போனீங்க, ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்க ஃபோனை அப்படின்னு சொன்னால் அவர் அதுக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. திடீர்னு பார்த்தா வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி எனக்கு பேசுகிறாரு. அதே சமயம் திடீர்னு பார்த்தா என்ன பண்ணுறாருன்னா வாட்ஸ்அப்பில் என்னை பிளாக்கும் பண்ணி வைக்கிறாரு. இப்படி எனக்கு நடக்கிறது கனவா இல்லை நினைவு தானா, நிஜத்துலேயே நடக்குதா இல்லை கற்பனையாக நடக்குதா அப்படின்ற குழப்பம் மனநிலை எனக்கு ஓவராகி போச்சுங்கய்யா. இதனால் நான் சுத்தாத கோவில் இல்லை, போகாத இடம் இல்லை, எல்லா இடத்துக்கும் போய் பக்திக்குள்ளார போனாலாவது நம்மளுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கின்ற மாதிரி அலைய ஆரம்பித்தேன். ஆனால் அப்படி அலைஞ்சும் கூட எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கய்யா. யாரோ என்னென்னவோ பரிகாரம்லாம் சொன்னாங்க. இது எனக்கு நம்பும்படியாகவும் இல்லை, நம்ப விடாமவும் இல்லை நான். ஏன்னா நான் 10 நாள் அந்த நினைப்போடு இல்லாமல் இருந்தாலும் 11வது நாள் எனக்கு வந்து நேரடியாக காட்சி தந்துடுறாரு அவர். நேரடியாக நானும் அவரை சந்திக்கிறோம், நேரடியாக என்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் திடீர்னு பார்த்தா அவர் அங்கேருந்து காணாமல் போயிடுறாரு. இதை நான் எப்படி நம்புறது, எப்படி நம்பாமல் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்கய்யா. இதுக்கு நீங்கள் தான் ஒரு சரியான ஒரு வழியை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. இந்த அம்மாவுடைய கதையை ஃபுல்லாக கேட்டேன்னா அவங்க எதில் சிக்கியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொழில் பண்ணக்கூடிய இடத்துல வசியன்றதை கட்டாயம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வசியங்கள் செய்து வைக்கக்கூடிய இடத்துல அதிகபட்சம் அவங்களுடைய டார்கெட் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பெண் கஸ்டமர்ஸ், அதாவது வரக்கூடிய பெண், அந்த பெண்கள் வந்து ஒன்று வேலையாட்களாகவும் இருக்கலாம், அல்லது அவங்கள தேடி வரக்கூடிய வாடிக்கையாளராகவும் இருக்கலாம். அப்படி அவர் நடத்திக்கிட்டு இருக்க அந்த நிறுவனத்துக்கு வரக்கூடிய பெண்கள் அனைவரும் அவருடைய ஈர்ப்பால் வசியப்படணுன்றதை அவர் செஞ்சு வச்ச உண்மை. ஏன்னா ஒரு குடும்பத்தில் உள்ள பெண் என்ன சொல்கிறாளோ அதை தான் அந்த குடும்பமே கேட்கும். இந்த மருத்துவமனை நல்ல மருத்துவமனை, இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லும் பொழுது, சரி நம்ம வீட்டுக்காரையே சொல்லிவிட்டு அங்கே போய் வாங்கிக்கலாம், அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு போகிறவங்க இருக்கும் இல்லையா? அதுக்காக அவங்க தொழில் ரீதியான vasiyam த்தை பண்ணி வைப்பாங்க. அந்த vasiyam த்தில் முதல் அவங்க எய்ம் பண்ணுறது பெண்களை தான். அந்த மாதிரி இவர் பண்ணி வச்சுருந்த vasiyam த்தில் இந்த அம்மா வேலை கேட்க போனவங்க vasiyamத்துக்குள்ளார விழுந்திருக்காங்க. அந்த vasiyamத்துக்குள்ளார இவங்க விழுந்துட்டாங்களா இல்லையான்னு சில பேர் செக் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆள் செக் பண்ணியிருக்காரு. இந்த அம்மாவும் அந்த vasiyamத்துக்குள்ளார மாட்டியிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு அவர் இவங்களை தப்பாகவும் உபயோகப்படுத்தியிருக்காரு. நேரடியாகவும் வந்தது உண்மைதான், நேரடியாகவும் தொட்டது உண்மைதான். ஆனால் இல்லைன்னு மறுக்கிறதும் அவர் தான். அதையும் இவங்க ப்ரூவ் பண்ண முடியாத நிலைமையில் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு அவர் நேரடியாக வந்து செய்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் விட கற்பனையில் செய்தது தான் அதிகம். அந்த மாதிரி கற்பனையாக இவர் அதிகமான நாட்கள் வந்ததுனால இவங்க ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளப்பட்டாங்க. உண்மையிலேயே எல்லாமே கற்பனையாக இருக்குமோ அப்படியே நினைக்க முடியல, இல்லை நேராகவும் வந்தாரே அப்படின்னு நினைக்க முடியல. எல்லாத்தையுமே வந்து ரெண்டாம் கட்ட மனநிலையை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது என்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் vasiyamத்துடைய தன்மை, அதால் இவங்களுக்கு ஏற்பட்டுள்ள மோகம், இதெல்லாத்தையும் சொல்லி அவங்களுடைய வசியக்கட்டை முறித்து அவங்கள ஒரு தெளிவான மனநிலைக்கு ஆளாக்கி இன்றைக்கி அவங்க தனியாக கிளினிக் வச்சு தனியாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்ல டாக்டர்ன்ற பேரையும் எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா என்கிட்ட சொன்ன விஷயம், என்னுடைய முன்ஜென்ம கர்ம வினையால் தான் நான் வந்து இவர் அடைஞ்சிருக்கேன், இவருக்கு எனக்கும் அதனால தான் தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நான் அழுத்தமாக நம்புகிறேன் ஐயா. நாங்கள் யாரும்மா உனக்கு அந்த மாதிரி சொன்னதுன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில், இல்லைங்கய்யா நான் ஓலைச்சுவடி போய் பார்த்தேன், அதில் அவங்க எடுத்து சொன்ன விஷயம் இதுதான். அவர் வந்து உன்னுடைய முன்ஜென்மாவில் உன்னுடைய கணவர், அதனால தான் இந்த ஜென்மாவில் உன்னுடைய கணவர் இறந்துட்டார், அந்த இடத்துக்கு இவர் வர்றதுக்காக தான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. இப்படி பல விஷயத்தை இவங்க என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. அதே போல் Mantrigam சம்மந்தப்பட்ட நபர்களை பல ஊர்களில் போய் சந்திச்சதாகவும் சொன்னாங்க. அவங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு கதையை சொல்லி, ஆளாளுக்கு ஒரு பூஜை, ஆளாளுக்கு ஒரு புனஸ்காரம் செஞ்சு எதையோ பண்ணியிருக்காங்க. இதால் இவங்களுக்கு பொருள் இழப்பும் ஏற்பட்டிருக்கு, உடல் இழப்பும் ஏற்பட்டிருக்கு. நிறைய விஷயங்களில் தவறுதலாகவும் இவங்க நடத்தப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் இவங்க சகிச்சுக்கிட்டு தான் அவன் தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி மனநிலையில் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த நபர், அதாவது இவங்க வேலை கேட்டு போன அந்த நிறுவனத்துடைய தலைவர் இந்த அம்மாவை முழுக்க முழுக்க நேரடியாகவும் உபயோகப்படுத்தியிருக்காரு. ஆனால் இவங்களுடைய கற்பனை அதிகமானதுனால இவங்க கற்பனையில் வாழறாங்களா அல்லது நிஜத்தில் வாழறாங்களான்றது இவங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கு. இதுதான் உண்மையான விளக்கம்.
இவங்க உண்மையிலேயே டாக்டர் தானான்ற சந்தேகம் வந்தப்போ நான் இவங்க வேலை பார்க்குற ஏதாவது சொன்ன ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டல்லையே போய் நான் நேரடியாகவே இவங்களை சந்தித்து பார்த்தேன். உண்மைதான் இவங்க அங்கே டாக்டராக வேலை செய்கிறாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வசிய கட்டிலையும் மோகன கட்டிலையும் மாட்டியிருந்த அந்த டாக்டரை நான் ஒரு சிறப்பான பூஜையை செய்து அவங்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த பிரச்சனைகளை தீர்த்து அவங்க இன்றைக்கி நல்ல முறையில் ஒரு கைராசியான டாக்டர்ன்ற பேரோட தனியாக கிளினிக் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசியன்றதும் மோகனன்றதும் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விளையாடுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுலேயும் குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையில் மிகவும் கொடூரமாக விளையாடக்கூடிய சில ஆண்கள் இருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தங்களுடைய இச்சைக்காகவும் பயன்படுத்துகிறாங்க, வேலைக்காகவும் பயன்படுத்துகிறாங்க. அதே சமயம் அந்த பெண்களை சும்மா ஆசையை தூண்டிவிட்டு அவங்க பைத்தியமாக அலையிறதை பார்த்து ரசிக்கவும் செய்கிறாங்க. இந்த மாதிரியான கேடுகெட்ட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க ஆண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வசியன்ற பேரில் தொழில் பண்ணக்கூடிய இடத்துல செஞ்சு வச்சுருக்க சில விஷயங்களால் எத்தனை பெண்களுடைய வாழ்க்கை சீரழியுதுன்றதை கொஞ்சமாவது உணர்ந்து பாருங்கள். இவங்களுக்கெல்லாம் வசியன்றதை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க லட்ச லட்சமாக பணம் கொடுக்குறான்றதுனால அவன் எதுக்காக கேட்குறான், என்ன கேட்குறான்றதே புரியாத வரக்கூடிய பெண் வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய விதத்தில் நீங்கள் செய்து தர இந்த மாந்திரிகன்றது அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு மாறுதலை உண்டு பண்ணி அவங்கள கண்ணுக்கு தெரியாத முன்ன பின்ன பழக்கம் இல்லாத ஒரு நபர்கிட்ட பழக்கத்தை ஏற்படுத்தி அவங்க அந்த வசிய வலைக்குள்ளே விழுந்து மாந்திரிகன்ற மாய வலையில் விழுந்து அவங்கள உண்மையிலேயே வாழறாங்களா அல்லது கற்பனை லோகத்தில் வாழறாங்களான்றதே தெரியாத அவங்க தற்கொலை மனநிலைக்கு போய் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையும் சீரழிச்சுக்கிட்டு எதிராளியுடைய வாழ்க்கையும் சீரழிக்க துணிகிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிலைப்பாட்டை அவங்க எடுக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் தான் மூல காரணமாக இருக்கீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், Mantrigam எனும் மாய வலையை எந்த விதத்தில் உபயோகப்படுத்தணுமோ அந்த விதத்தில் உபயோகப்படுத்துங்க. சித்தர்கள் சொல்லி கொடுத்த வசிய முறையை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடிய நீங்களாம் மாந்திரிகர்களும் அல்ல. உங்களுக்கு மாந்திரிகன்றது உண்மையிலே என்ன என்ன பண்ணுன்றதும் தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் செஞ்சு தரக்கூடிய ஒரு விஷயன்றது வெவ்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துதுன்றதையும் உணராமல் இருக்கீங்க. அப்படிப்பட்ட மாந்திரிகத்தெல்லாம் யாரும் செய்யாதீங்க. கடவுளுடைய அருளால் நமக்கு சித்தர்கள் சொல்லி கொடுத்த முறையில் அந்த மாந்திரிகத்தை கடைபிடிங்க. அந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். சித்தர்களோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நம சிவாய நம, அகத்தீஸ்வராய நம. வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க.